அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை தீப திருநாள். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன தீபம் ஏற்ற வேண்டும், இந்த கார்த்திகை மாத தீப திருநாள்ல மொத்தம் எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்துல நாம இந்த தீபத்தை ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தீப திருநாளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஒரு தீப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை முதல் நாளிலிருந்து கார்த்திகை 30 நாட்களும் நிலைவாசல்ல தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அது ஏற்றுவது மிக மிக நல்லது. சரி, இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் பரணி தீபம் நாம ஏற்ற வேண்டும். ஏற்கனவே யமதர்மனே சொல்லிய பரணி தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், எங்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறேன். இதுல நாளைய தினத்துல கார்த்திகை தீப திருநாள் அன்று இந்த தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். பரணி அன்று ஏற்றக்கூடாது. சரி, நாளைய தினம் அப்படின்னா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளைய தினம் தீப திருநாள், வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரமும் நம்மளுக்கு அன்னைக்கு இருக்குது, பிரதோஷமும் இருக்குது. பொதுவாக நாம தீபம் எந்த தெய்வத்திற்கு ஏற்றக்கூடியது அப்படின்னா திருவண்ணாமலையில சிவனுக்காக ஏற்றக்கூடிய தீபம். நாளை மாலை 6 மணிக்கு சரியாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகே நம் வீடுகளில் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்படி சிவபெருமானுக்கு உகந்த நாளும் நாளைய தினம் பிரதோஷமும் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் யாருமே தவற விட்டுறாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம செய்யுங்க. பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட நம்ம இந்த மாதத்துல நாளைய தினத்துல வரக்கூடிய அந்த மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான நாள்ல சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் சிவனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய சோமவார விரத நாளும் இந்த மாதத்துல தான் வரும். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மிக மிக உகந்தது. நம்மளுக்கு கார்த்திகை முதல் நாளே கிருத்திகை நட்சத்திரத்தோடு வந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை மிக மிக உகந்தது. அதுல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்துங்க.
இப்போ நம்ம வீட்டில் நாளைய தினம் நிறைய தீபங்கள் வந்து வைப்போம். ஆனால் முருகப்பெருமானுக்காக, இது முருகனுக்கு மட்டும் இல்லை சிவனுக்கும் உரிய இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக உங்களுடைய வீடுகளில் நீங்க ஏற்ற வேண்டும். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து 6 வெற்றிலை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலை முழுசாக இருக்க வேண்டும். காம்பு இல்லாமலோ இல்லை கிளிதல் அழுகல் இல்லாமல் நீங்க நன்றாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு முழு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலை நம்மளுக்கு தேவைப்படுது. அதை ஒரு ரவுண்டு சேஃப்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைக்கணும். 6 அகல் விளக்கு, 6 வெற்றிலை மேல் 6 அகல் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றி, பசு நெய்யாக இருக்க வேண்டும், அதை கவனமா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கள். நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள். பொதுவாக வெற்றிலை தீபம் 6 வெற்றிலை வச்சு நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு நம்ம தீபம் ஏத்துவோம். ஆனால் அப்படி ஏற்றாமல் 6 வெற்றிலையில் மேல் 6 அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதினால் முருகப்பெருமானினுடைய அருளும் சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஏன்னா சிவபெருமானினுடைய நெற்றில் கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து 6 குழந்தைகளாக அவதரித்தார். 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். அதன் வழியாகவே இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மிக மிக உயர்ந்ததாக நாம அந்த நாள்ல வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். அப்படி அந்த கார்த்திகை பெண்களை குறிக்கும் வகையில் 6 வெற்றிலையின் மேல் 6 அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருளும் சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நீங்க என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில எல்லாமே ஈஸியா கிடைச்சிறது கிடையாது. அவங்க ஒருத்தர் தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, எந்த ஒரு தடையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். அந்த தொழில் தான் நம்மளும் செய்வோம். அவங்கள விட நம்ம நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளா கூட இருப்போம். ஆனாலும் நம்மளால அந்த தொழிலை வந்து திறன்பட செய்ய முடியாம அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த தீபத்தை நாளைய தினம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். காரிய தடைகள் நீங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதனாலதான் இந்த வெற்றிலை அப்படின்னாலே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த வெற்றிலையை வச்சு நம்ம என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் என்ன வழிபாடுகள் செஞ்சாலும் அது வந்து நம்மளுக்கு கை மேல பலனளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால இந்த வெற்றிலை தீபத்தை கட்டாயம் இப்ப நான் சொன்ன முறையில் நீங்க ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் அப்படின்னு சொன்ன உடனே 6 வெற்றிலையை வச்சு நடுவுல ஒரு அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றக்கூடாது. 6 வெற்றிலை, 6 வெற்றிலை மேல 6 அகல் விளக்கு, நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நான் திரும்ப திரும்ப அதை நான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா மறந்து நிறைய பேர் வெற்றிலை தீபம்னோடனே சாதாரணமாக நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை தான் ஏற்றுவாங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த முறையில் நாளைய தினம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் நிச்சயம். நாளைய தினம் உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வருது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. நாளைய தினம் சுக்கிர பகவான், மகாலட்சுமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதோஷமும் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்த நாள், கிருத்திகை நட்சத்திரமும் வருகிறது, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இப்படி 5 தெய்வங்களுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள் நாளைய நாள்ல கட்டாயம் இந்த தீபத்தை ஏத்தி உங்க வீட்டுல வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி திரும்ப திரும்ப கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க மொத்தம் எத்தனை தீபம் ஏத்தணும் அப்படின்னு. 27 தீபங்கள் ஏற்ற வேண்டும். 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் குறைந்தது 27 ஏற்ற வேண்டும். அதற்கு மேல் அவரவர்களின் வசதியை பொறுத்து நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது நாளைய தினம் வந்து. அதே மாதிரி ஓம் வந்து நீங்க வரைஞ்சி அந்த ஓம்ல நீங்க தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வது இன்னுமே அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு வந்து நீங்க வெறும் ஹாலில் கூட நீங்க எங்களுக்கு பூஜை அறை வந்து ரொம்ப சின்னதா இருக்குமா, அங்கெல்லாம் ஓம் போட்டு விளக்கேத்துற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறவங்க ஹால்லேயே நீங்க செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் என்னென்ன எங்கெல்லாம் உங்களுக்கு விளக்கு வைக்கணும் அப்படின்னு இருக்குதோ அங்கெல்லாம் வைங்க. கட்டாயம் வந்து நீங்க பூஜை அறையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் அறையில அடுப்புக்கு மேல, உப்புக்கு கீழே இந்த 2 இடத்துலையும் தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி அம்மி, ஆட்டுக்கள் இது 2 மேலையும் கட்டாயம் தீபம் ஏற்ற வேண்டும். பின்வாசல் இருந்தா பின்வாசல்லையும் கட்டாயம் தீபம் ஏற்றுங்கள். இந்த முக்கியமான இடங்கள்ல கட்டாயம் தீபம் ஏற்ற வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.